வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் நைட்ஸ் பிரிட்ஜுக்கு வந்தேன். இங்கே நைட்ஸ் பிரிட்ஜில் இங்கே பாரடாக்ஸ் மியூசியத்தில் இங்கே லைட்ஸ் சேஞ்ச் பண்ணுது. இங்கே இப்போ வந்து ரெட்டில் டர்ன் பண்ணுது. இப்போ ரெட்டுக்கு பிறகு இப்போ ரெட்டில் ஸ்டில் நிற்குது. இப்போ ரெட்டுக்கு பிறகு ப்ளூ வரும். இப்போ ரெட்டில் இருந்து ப்ளூவுக்கு வந்துட்டு இப்போ இங்கே வந்து லைட்ஸ் இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு மவுண்டன்ஸ் இருக்குது. அப்புறம் இங்கே ராக்ஸ் இருக்குது. அப்புறம் அங்காலே மஷ்ரூம் இருக்குது. அப்புறம் இங்கே வேல்ஸ் இருக்குது. அந்த ஹம்பாக் வேல் அந்த கீழே ஓஷனில் இப்போ வேற மாற்றிட்டு அப்புறம் இந்த பட்டர்ஃப்ளையும் இருக்குது. அப்புறம் எல்லா திங்ஸ் பார்த்து கொண்டு நான். அப்புறம் அந்த லேடியும் படுக்குது. டியர், நன்றி, வணக்கம்.